ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு பஞ்சாங்கத்தின்படி பார்க்கும்போது குரோதி வருடம் தை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமையான இன்று ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. பஞ்சாங்கத்தின்படி திதி வந்து ஒம்பது ஐம்பத்தெட்டு காலை வரை சஷ்டி சப்தமி திதி, நட்சத்திரம் அஸ்தம் எட்டு முப்பது இரவு வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். யோகம் சுகர்மம் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு காலை வரை, அதன் பின் திருதி. கரணம் மனசை ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது காலை வரை, பிறகு பத்திரை பதினொன்று பதினெட்டு இரவு வரை, பிறகு பவம். இன்றைக்கு சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சமநோக்கு நாள் தேய்பிறை. அதே மாதிரி மரண யோகம் எட்டரை மணி வரை, அதன் பிறகும் அந்த யோகம் கண்டினியூ ஆகுது. அதுக்கப்புறம் உங்களுடைய நல்ல நேரம் அப்படின்னு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை, கௌரி நல்ல நேரம் ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை, ராகு காலம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை, குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, யமகண்டம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, கரணம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை, சூரிய உதயம் ஆறு முப்பத்தைந்துக்கு, சந்திராசிரமம் சதயம் பூராட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு போது ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, மகரத்துல சூரியனும் புதனும், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இப்போ பொதுவாக இந்த கிரக நிலவரங்கள். இன்னைக்கு சுபமுகூர்த்த தினம், திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு திங்கட்கிழமை. மதுரை ஸ்ரீ செல்ல செல்லத்தம்மன் உற்சவரம்பம் இன்னைக்கு சிம்மாசனத்துல பவனி. ஸ்ரீ வைகுண்ட கள்ள ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலாபிஷேகம் இன்னைக்கு நடைபெறும். அதே மாதிரி சித்துப்பட்டி வெங்கடாஜலபதி பெருமாள் கோயிலில் தொழில் விவசாயம் செழிக்கக்கூடிய அருளக்கூடிய ஒரு நல்ல திருத்தலம், அற்புதமான திருத்தலம். ஒவ்வொருத்தருடைய ராசி பலன்களும் சந்திரனுடைய அடிப்படையில் இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாள். எப்பவுமே உத்தியோகம் தொழில் அப்படிங்கிறத பற்றியே உங்களுடைய நினப்பு இருக்கும். ஏன்னா அது மூலியமாக தான் உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடியதாக அது இருக்க இருக்கிறதுனால நீங்கள் யோசிக்காம சில விஷயங்களை இன்னைக்கு முடிவெடுக்கக்கூடாது, ரொம்ப யோசிச்சு முடிவெடுக்கணும். உங்களோட ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆகும். சில பேர்த்துக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய கஸ்டமர் ரெவ்யூ நிறைய கிடைக்கும். கஸ்டமரோடைய ரெவன்யூ இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சி ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் உண்டாக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது பலப்படும். அதே மாதிரி உங்களோட இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே இப்போ ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் நல்ல ஷேரில் வாங்கி போட்டிங்கன்னா இன்றைக்கி மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய லாபமும் இன்றைக்கி கிடைக்கும். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கலாம் மேஷ ராசிக்காரங்க. பொதுவாக இப்போ விரைய சனி வர வந்துட்டு இருக்கு. அதனால் சுப விரயங்களாக ஆக்கி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாக, கண்டிப்பாக மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாக இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். வழிபாடாக இன்னைக்கு திங்கக்கிழமையா இருக்கிறதுனால பக்கத்துல கூடி இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நீங்க விளக்கேற்றி வழிபடுறது, நெய் தீபம் விளக்கேற்றி வழிபடுறதும், தேய்பிர சஷ்டி வந்து பத்து முப்பத்தஞ்சு வரைக்கும் காலையில் இருக்கிறதுனால பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போய் சென்று வந்து மனதார வழிபடும் போது நல்ல ஏற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. சில சின்ன சின்ன டிரான்சாக்ஷன் உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு வெற்றி பெறுவதாக இருக்கும். நிறைய முன்னேற்ற பாதையில செல்லக்கூடியவர்களாக நீங்க இன்னைக்கு இருப்பீங்க. இன்னைக்கு உங்களுடைய மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிறைய ப்ரொமோஷனல் பாயிண்ட் கிடைக்கும். சில இந்த உங்களுடைய கணவன் மனைவிக்குடைய ஒரு சில தகராறு வரும். மாற்று பாலினத்தினார் உடன் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ராகு திசையெல்லாம் போயிட்டு இருந்ததுன்னா நான் அடித்து சொல்லுவேன், கன்ஃபார்மாக ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்ணோ, பெண்ணாக இருக்கும் போது ஆணோ, ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனசுக்கு ஆகாது, நல்லதில்லைன்னு நினச்சா அதை விட்டுருங்க. ரிஷபராசிக்காரங்க இன்னைக்கு திங்கக்கிழமையாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபடுறது மென்மேலும் வெற்றிகளை கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாடு உத்தமமான நல்ல பலனை கொடுத்துரும். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஊக்கம் உடையவர்களாக மிக ஒரு உன்னதமான நாளாக இன்னைக்கு இருக்கும். உங்களை இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. நிறைய பேர் உங்களை மோட்டிவேட் பண்ணுவாங்க. மோட்டிவேஷன்னாலே இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சாதனை புரிவீர்கள். உங்களுடைய க மாணவர்களாக இருக்கும்போது ஒரு சில படிப்பு விஷயத்துல கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நிறைய விஷயங்களை ப்ரீ பிளான் பண்ணிக்கிங்க, அதுதான் நல்லது. கிரெடிட் கார்டு, லோனு இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி திசை ஏதாவது போயிட்டுருக்கு அப்படின்னா தயவுசெய்து ரொம்ப கவனமாக இருங்க. திசை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வராது. ஒருத்தருக்கு நாற்பது வயசுக்கு மேலெல்லாம் வரும், முப்பத்தஞ்சு வயசில் வரும். சனி திசையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே அறுபதுக்குள்ளே வயசு இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் சனி திசை வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களோட ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணிக்க. ஒருவேளை நூலிலையில குரு திசை நடந்தாலும் நடக்கும், இல்லை சனி திசை நடந்தாலும் நடக்கும். குரு திசை யோகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லாட்டினா ரொம்ப சிரமம். அதனால சனி திசை இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று கொஞ்சம் அதை உக்கிரத்தை குறைச்சிக்கலாம், அவ்வளோதான்.
பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று நெய் தீபம் வழிபட, ஏற்றி வழிபட கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். மக்களுடைய ஆதரவு, மனை ஆதரவு, மனைவி ஆதரவு, குழந்தைகளுடைய சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கும். ஆனால் ஒரு சில பொருளாதார நெருக்கடி கொடுக்கும். ஒன்று, குடும்பம் நல்லா இருந்தால் பொருளாதாரம் நல்லா இருக்கும், பொருளாதாரம் நெருக்கடி கொடுக்கும். இதே வந்து கு பொருளாதார நெருக்கடி இருந்தால் குடும்பம் நல்லா அமையும், நல்லா இருக்கும். இது மாதிரி மாற்றி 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 உங்களுக்கு பண்ணும். அப்படிங்கும் போது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கான நல்ல விஷயங்களை நடக்கக்கூடிய விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. தொழிலில், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில், ஃபாரின் கண்ட்ரிஸோட பிஸ்னஸ் லாகின்ல நல்லா இருக்கும். நல்ல உன்னதமான ஒரு நல்ல நாளுன்னு சொல்லலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சந்திரனை ராசி அதிபதியாக வழிபடும் போது நல்ல ஏற்றங்களை கொடுக்கும் நாள். சிம்ம ராசிக்காரங்க இன்பம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பொது அந்த சுற்றுலா தலத்துக்கு செல்வீங்க, குடும்பத்துடன் சென்று மகிழ்வீர்கள். இந்த மாதிரி விஷயம் இருக்குது. ஆனால் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது மிகப்பெரிய ஒரு உத்தம பலனை கொடுத்துரும். சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டம் ஒரு இக்கட்டான காலகட்டம். அதை நகர்ந்து வருவது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. இப்போது அஷ்டம சனி நோக்கி போகிறீங்க. இப்போ கண்டக சனி நடக்கும் போதே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாகும். விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் வெற்றிகளை குவிக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு அமைதியாக அன்னைக்கு நகர்ந்து போகக்கூடிய நாளாக இருக்கணும். பொறுமை அவசியம், நிதானம் அவசியம், எச்சரிக்கை, கவனம் இதெல்லாம் இருக்கணும் கன்னிராசிக்காரங்களுக்கு. பொதுவாக கண்டக சனி நோக்கி போகிறது அப்படின்றதுனால கொஞ்சம் தசா புத்திகள் நல்லா இருக்கான்னு பாருங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இப்போது ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். இருந்தாலும் சில சிரமங்கள் வரும்போது பொறுமை காக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசியமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்க பெருமை அடையக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. பொறுமை பெருமையாக மாறும். நிறைய பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீர்கள். சொல்வாக்கு செல்வாக்கு ஏறக்கூடியதாகவும் பழைய நண்பர்களுடைய ஒரு கான்டாக்ட் இன்னைக்கு கிடச்சி கொஞ்சம் மகிழ்ச்சி உறவுடையதாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுறது இன்னைக்கு நல்ல பலனை கொடுத்துரும். சிவாலயங்களுக்கு நீங்கள் சென்றீங்க அப்படின்னா அந்த வன்னி மரத்தடி விநாயகர் ஏதாவது இருந்தாங்கன்னா வேணுனாங்கன்னா நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். விருச்சிக ராசிக்காரங்க சிக்கல்கள் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து எல்லாமே செயல்படுங்க. ஒவ்வொரு விஷயமும் யோசித்து செயல்பட்டால் மட்டுமே மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொறுமை நிதானம் அவசியம். அனைத்து வகையான விஷயங்களில் வெற்றிகளை குவிக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். சிக்கல் சிங்கார வேலை நீங்கள் இன்னைக்கு மனதார வழிபட்டீங்கன்னா அனைத்து விதமான கவலைகள்லேருந்தும் சிரமங்கள்லேருந்தும் விடுபடுவீர்கள். அதுவே உங்களுக்கு வெற்றிகளாக மாறக்கூடியதாக இருக்கும். கடவுளுடைய அருள் இருக்க வேண்டும் என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது முருகப்பெருமான் ஆலயக்கோ இல்லை சிக்கல் சிங்கார வேலை மனதார வெளிப்பட வெற்றிகள் குவியும் அப்படிங்கிறது சாத்தியக்கூறு. தனுசு ராசிக்கார இரக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மற்றவங்க மேலே இறக்கப்படுவீங்க. அதனால நிறைய பொருள் விரயம் ஏற்படும். ஏமாத்துறது ஆளுங்க இனம் காணுவீர்கள். அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எது ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய இரக்க குணமே ஒரு காரணமாக அமைஞ்சிரும். தனுசு ராசிக்காரங்க எல்லாம் அள்ளி கொடுக்க காத்திருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில சங்கடமான சூழ்நிலையை எதிர்கொள்வாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த நாள் ஒரு இனிய ஒரு விஷயமாக அமைய இந்த திங்கக்கிழமை தோறும் சிவ வழிபாடு அப்படிங்கிறது நல்ல பலனாக கொடுத்துரும். மகர ராசிக்காரங்க நல்ல செயலால் வெற்றி பெறக்கூடியதாகவும் மற்றவர்கள் போற்றி புகழும்படியான வாழ்க்கை அமையக்கூடியதாகவும் இருக்கும். மாணவர்களாக இருப்பின் நல்ல சுறுசுறுப்பும் நல்ல தேர்ச்சியும் பெறக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். மகர ராசிக்காரர் சிவ வழிபாடு மிக முக்கியமானது. கும்பராசிக்காரங்க பொறுமை பெருமையை கொடுக்கும். சங்கடத்தை கலைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கக்கூடிய பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். எச்சரிக்கை அவசியம். தீயவர்களுடைய நட்பு அப்படிங்கிறது நீங்களே விடு விட்டுறது ரொம்ப நல்லது. கெட்ட வழியில் போகாமல் நல்ல வழியில் போங்க, அதுவே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சிவாலயங்களுக்கு சென்று வழிபட மிகப்பெரிய வெற்றிகள். மீனராசிக்காரங்க அன்பு, அமைதி, பொறுமை அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதனால கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்கள பற்றி சரியாக புரியாமல் சில இடத்துல ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. அதெல்லாம் இப்போ கலைந்து மிகப்பெரிய வெற்றி அடைய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்க போறீங்க. அந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றத்தை தான் கொடுக்கும், முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். உங்களுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் நல்லது. சிவபெருமானை வழிபடுறது, மகா ஈஸ்வரனை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் பெற வாழ்த்துகின்றேன். கடவுளை வேண்டுகின்றேன், மகா ஈஸ்வரனை வேண்டுகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.